தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. தமிழ் இந்தியாவிலேயே தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அப்படி தொன்மையான மொழியை கொண்ட இனத்துல நான் பிறக்கலையே, தமிழனா பிறக்கலையே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளுவரை தூக்கிட்டு வந்தாங்க, திருக்குறளை சொல்லி பார்த்தாங்க. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல வந்து நான் தியானம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஐயா மோடி அவர்கள் வந்தாங்க. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, புண்ண குடிக்க அன்னக்காவடி எடுத்தாலும் தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி பெறாது, தாமரை மலரவே மலராது அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்களோ என்னன்னு தெரியல. இனி தமிழ்நாடு பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு தான் யோசிக்க தோணுது. 2024 பட்ஜெட்டு, இந்திய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையே அந்த பட்ஜெட்ல வரல. இந்த பட்ஜெட்டை வந்து நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வன்மையா கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது இந்த பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கானதா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கான பட்ஜெட்டா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தை முற்று முழுவதுமா அழிச்சிட்டு நாங்க வந்து 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவோம் சில ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது வருமான வரி செலுத்துவதற்கான உச்ச வரம்பு பாத்தீங்க அப்படின்னா 5 லட்சமா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சோம். அதையும் இவர்கள் வந்து நிராகரிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய அண்ணன் வந்து மேடை பேச்சுகள்ல பேசும்போது விளையாட்டா பேசுறது உண்டு. என்னப்பா அங்க ஏதோ சட்டம் போட்டிருக்காங்களாம்பா, என்ன சட்டம் அது, எங்க போட்டிருக்காங்க, இந்தியாவிலையாமா, இந்தியாவிலையா, இப்ப அது நமக்கு இல்ல, இது வந்து தமிழ்நாடு அப்படின்னு அண்ணன் வந்து விளையாட்ட சொல்லுவாங்க. அதை வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பாஜக மெய்ப்பிச்சிருக்கிறதோ அப்படின்னு நம்மளுக்கு என்ன தோணுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இந்தியாக்குள்ளதான் இருக்கு. முற்று முழுவதுமாக வந்து தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதிகமாக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்கள்ல முதன்மையான மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இவங்க என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழ் மக்களை, தமிழர்களை பழி தீர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த பட்ஜெட்டை போட்ட மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதியில வந்து பாஜக வந்து மண்ணை கவ்வியது. ஒரு இடத்துல கூட இவங்க வெல்லல. அதற்கு மாறா பாத்தீங்க அப்படின்னா, இவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து அந்த 40 சீட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரும்பான்மை ஆயிருக்கும், மெஜாரிட்டி ஆயிருக்கும். இப்ப நம்மளுடைய முதல்வர்லாம் வந்து மைனாரிட்டி பாஜக அப்படின்னு விமர்சிக்கிற அளவுக்கு ஆயிருக்காது. இவங்க ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா நிதிஷ்குமாருடைய ஆதரவும் சந்திரபாபு நாயுடைய ஆதரவை நம்பிதான் இவங்க ஆட்சியை தக்க வச்சிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா ரூம் போட்டு யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. எதனால சொல்றேன் அப்படின்னா, இந்த பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா அது மாதிரிதான் இருக்கு. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வந்து இவங்க நிதியை ஒதுக்கி இருக்காங்க. அடிக்கடி வந்து புதிய இந்தியா பிறக்குது, புதிய இந்தியா பிறக்குதுன்னு சொல்லி இந்த சமூக வலைத்தளங்கள்ல உருட்டிட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி புதிய இந்தியாவை எதுவும் பெத்து போட்டாங்களா? அந்த இந்தியாவில பாத்தீங்க அப்படின்னா 2 மாநிலங்கள் தான் இருக்கா. அதுல அந்த ரெண்டுல ஒண்ணு வந்து ஆந்திராவும் இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா பீகாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள எழும்புது. நம்மளுடைய அண்ணன் சொல்லியிருந்தாங்க இல்லையா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான பட்ஜெட்டா இது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப நம்மளுக்கு அதுல என்ன ஒண்ணு நினைக்க தோணுது அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளேயும் நிறைய கட்சி வந்து நிறைய பேரை வந்து தவிர்த்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஏக்நாத் ஷிண்டே தவிர்த்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம், ஹரியானா இது போன்ற பல மாநிலங்களுக்கு வந்து இந்த நிதியில எதுவுமே ஒதுக்கல. இவங்க என்ன நோக்கத்துல பட்ஜெட்டை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா, அடுத்த 4 மாதங்கள்ல வந்து 4 மாநிலங்கள்ல வந்து தேர்தல் நடக்குது. அதை இவங்க கருத்துல கொள்ளல. இவங்க எதை வந்து முற்று முழுவதுமா கருத்துல கொண்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆட்சியை, இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசை வந்து 5 வருஷம் தங்கு தடை இல்லாம நடத்தணும் அப்படின்னா நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் காக்கா பிடிச்சா அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் இந்த அரசை நம்ம காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்துல தயாரிக்கப்பட்டதாதான் இந்த பட்ஜெட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். அவர்களுக்கு வந்து போதுமான நிதியை ஒதுக்கி இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த நிதி பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய மாநிலங்கள் முன்னேற்றத்துக்கு 100ல 1% தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பத்திரிகையாளர்கள் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து இந்த பட்ஜெட் சம்பந்தமா பேசியிருப்பாங்க. அப்ப அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, தற்காலிகமாக திருவோடு என்பதை விட வந்து ஒரு 6 மாசத்துக்கு தள்ளி போடலாம் இந்த மாநிலங்களுக்கு வந்து இது வந்து போதுமான நிதியா இருக்காது. பாஜக வந்து இந்த இவர்களை தாஜா செய்து தன்னுடைய கைக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்காக தான் இது போன்ற ஒரு பட்ஜெட்டை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அவர் விமர்சிச்சிருக்காரு. இதுல இன்னொன்னு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் பாஜகவை முற்று முழுவதுமாக புறக்கணிச்சிருக்காங்க. இவர்கள் வந்து ஒரு கூட்டணியை வந்து கட்டினாங்க இல்லையா, பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டுல. அந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவங்களும் இவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உழைத்தவர்களும் இவர்களுக்கு வாக்கு செலுத்தியவர்களும் இந்த பட்ஜெட்டை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வெக்கி தலை குனிற அளவுக்கு தான் இந்த பட்ஜெட் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரண பயம் மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மரண அடி விழுந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லதான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த பட்ஜெட்டை பார்த்தா அது வந்து ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடியுது. தமிழகத்தையும் தமிழர்களையும் பார்த்து இந்த சங்கிகள் வந்து மிகப்பெரிய அசத்துல இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த பட்ஜெட் வலியுறுத்துது. மற்றபடி இந்த பட்ஜெட்டை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. எப்படி தமிழ்நாட்டை வந்து புறக்கணிச்சாங்களோ அது போல உத்தரப்பிரதேசத்தையும் ஹரியானாவையும் மகாராஷ்டிரா அது போன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கிற அந்த மாநிலங்களையும் இவங்க புறக்கணிச்சிருக்காங்க. இது வந்து நிச்சயமா இந்த பாஜகவுடைய வளர்ச்சிக்கு உதவுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வகையிலும் இது பாஜகவுடைய வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட் உதவ போறதில்லை. மாறாக இது பாஜகவுடைய வீழ்ச்சிக்கு ஒரு அடித்தளம் போட்ட மாதிரிதான் இருக்கு. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.